அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள்லேருந்து, அதாவது இருபத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் வந்து இருபத்தேழு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே வந்து பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ மூ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் பன்னெண்டு ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ இருபத்தொம்போது ஒன்று இருபத்தஞ்சி தை பதினாறு சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் நாலு மூணு இருபத்தஞ்சில் வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி பதினேழு முப்பத்தொன்று அஞ்சில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறத இப்போ பன்னெண்டு ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். அன்பான தனுசு ராசி என்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சம்பந்தமில்லாத பதிவாக தான் நீங்கள் வச்சுக்கலாம். அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை இந்த சுக்கிரன் வக்கரகதி பயிற்சி எதுவும் மாற்றி கொடுக்க போவதில்லை. ஒரு வசனத்தை வேணால் நீங்கள் சொல்லலாம். என்னப்பா யார் என்ன இருந்தால் என்னப்பா, யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன, யார் யார் என்ன சொன்னால் என்ன, எந்த வாக்குறுதி கொடுத்தா என்ன, கிழக்கில் இருக்கிற சூரியன் உதிச்சா என்ன, உதிக்காட்டினா என்ன, மேற்கில் சூரியன் மறைஞ்சா என்ன, மறையலைன்னா என்ன, அவர் வீட்டுக்கு வந்தால் என்ன, வரலன்னா என்ன. இந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா நம்ம உழைச்சி நம்ம சம்பாதிச்சாதான் நமக்கு சாப்பாடு அப்படிங்கிற அந்த பழமொழி உங்களுக்கு. அதனால் இதை பற்றி பெருசாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதியோடு அந்த சுக்கிரன் வக்கரகதி பயிற்சியில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு பதினோராம் அதிபதியான அந்த சுக்கிரனாக இருக்கிறதுனாலையும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், தானாக நடக்கும். தேடிப்போன காரியம் ஜெயிக்கும். தேடாமல் இருக்கிறது நல்லது, ஆனால் தேடி போனீங்கன்னா ஜெயிக்கும். ஏன் தேடாமல் இருக்கிறது நல்லதுன்னா அந்த காலக்கெடு முடிஞ்சிடும். இந்த சுக்கிரன் வக்கரகதியை தாண்டி நேர்கதிக்கு வந்துட்டார்னா, இல்லை இப்போ நாலுலேருந்து அடுத்த அஞ்சுக்கு போயிட்டாருன்னா தானாக நடக்கும் எல்லாமே. அதுக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. குறிப்பாக இந்த ராசிக்கு என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் கல்யாணமே வேண்டான்றவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு நிறையா அருமையான ஒரு நேரம், பொண்ணு கிடைக்கும். சுப முகூர்த்த பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் உடனடியாக யாருக்கு வேலை செய்தோ இல்லையோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு குழந்தை இருப்பவர்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு நல்ல யோகம் உண்டு. ஏன்னா ஆறுக்கு அதிபதி நாலுல, பதினொன்றுக்கு அதிபதி நாலுல, வீடு மனை நிலம் யோகம். விற்கிறதா இருந்தாலும் விற்கலாம், வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். விற்கிறது இவ்வளோ நாளாக கம்மி விலை கேட்டாங்க, கிடைக்கல, கொஞ்சம் விலை கிடைச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த தடவை கொஞ்சம் நல்ல விலை கிடைக்கும். அதே போல் வாங்கிறது தொலை தூரத்தில் வாங்கக்கூடிய வீடு நிலத்துக்கெல்லாம் மதிப்பு உண்டு. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா பின்னாடி மதிப்பு உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க. தொழில் டெக்னிக்கலாக ஒரு தயாரிப்பு நிறுவனம் நடத்துகிறதோ, தயாரிப்பு நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களோ, இல்லை வாகனங்கள் ஓட்டுவோர் டிரைவர்களாக இருக்கிறவங்களோ, சொந்த வாகனம் வச்சுருக்கிறவங்களோ, அவங்களுக்கெல்லாம் தொந்தரவு இல்லாத ஒரு பழப்பு, ஒரு லாபம் அன்றாடம் நடக்கக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பு எழுதி வச்சுட்டு போங்க. இந்த ஊருக்கு நான் போகிறேன், இந்த காரியத்துக்காக போகிறேன், இல்லைன்னா அடுத்தவங்ககிட்ட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிட்டு சொல்லிட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு அது பல விஷயத்தில் உங்களுக்கு உபயோகப்படும். குறிப்பாக வெளிநாடு போகிறதுக்கு வேலைக்கு போகிறீங்களோ இல்லையோ, வெளிநாடு சும்மானா போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதே போல் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு சாதாரணமாக எது நடக்குமோ அது நடக்கும். ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு லோன் கிடைக்கல, ஒரு அப்ரூவ்ட் ஆகலை, வீடு கட்ட போகிறோம், ரொம்ப இதாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட்டு கொஞ்சம் சிறப்பாக இருக்குது, நல்லதே நடக்கும். வழக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸெல்லாம் இருந்ததுன்னா அந்த கேஸில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கோ அல்லது உங்களுக்கு எதிராக கொடுத்தவங்க எக்ஸ்பார்ட்டி ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது.
வராமையே கேஸு தள்ளுபடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொத்துக்கள் விற்பது அப்படிங்கிறது ரொம்ப காலமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் சொத்து விற்பனையாகி புதிய இடம் வாங்கிறது அந்த வாய்ப்பு இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்குறார். இந்த ராசிக்கு காதல் வேண்டாம், காதல் கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு சமமான நிலை தான் இந்த ராசியில் எப்பவுமே உங்களுடைய மனநிலை ஒரு சமமான மனநிலை. இதில் போய் நீங்கள் அழுத்தத்தை கொடுக்கவே கூடாது. அதிக சந்தோஷமும் கூடாது, அதிக வருத்தமும் கூடாது. இந்த டாக்டரு இந்த ஹார்ட் பேஷண்ட்டுக்கு சொல்லுவார் பாருங்கள், சினிமாவில் தானே அதுவும் சொல்கிறாங்க, நேரில் நான் அந்த மாதிரி சொல்லி நான் கேட்டதே இல்லை. சினிமாவில் சொல்லுவாங்க, சார் கூப்பிட்டு போங்க, ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் சொல்லிடாதீங்க செய்தி, அதே மாதிரி ரொம்ப வருத்தப்படுற செய்தியெல்லாம் சொல்லிடாதீங்க. இந்த வியட்நாம் வீடுன்னு ஒரு படம் இருக்கும், அந்த படத்தில் சிவாஜி டிஸ்சார்ஜ் வரும்போது சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு மன அழுத்தமும் உங்களுக்கு தேவையில்லாது. கோபங்கிறது வரும், அந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பக்குவமும் உங்ககிட்ட இருக்குது. அது இந்த நேரத்தில் இந்த சூரியன் புதன் ராகு சுக்கிரன் சேர்க்கை அபரிமிதமான ஒரு நல்ல மனநிலையை உங்களுக்கு கொடுக்கும்.